அந்த மாநாடு நடக்கும்போது நான் எங்க அப்பார்ட்மெண்ட்லேயே சொல்றேன், நான் டிவியை மியூட் பண்ணா கூட எனக்கு பக்கத்துல இருந்து கிடைச்சு. ஏன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே அந்த ஒரு மணி நேரம் பாத்தீங்கன்னா அவ்வளவு பேர் மொபைல்லையும் சரி டிவிலையும் சரி அவர் என்ன பேசுவார் அப்ப ஏதோ எதிர்பார்க்கறாங்கல்ல, அதான மேட்டர். அதாவது நிறைய நியூஸ் வருது, நம்ம நிறைய இன்ஃபர்மேஷன் வருது. இன்னைக்கு யாராவது பேசுவாங்க, அது பாத்தீங்கன்னா ஒரு 30% 40% கேட்போம். ஆனா அன்னைக்கு அவர் பேசும்போது ஒட்டுமொத்த தமிழகத்தை தெரிஞ்சு 90% பேர் அன்னைக்கு வீட்டுக்கு வெளியே கூட யாருமே பார்க்க முடியல, எல்லாருமே டிவியில தான் உட்காந்துருந்தாங்க. அப்ப அவர் என்ன பேசுறாரு, அவர் என்ன சொல்ல போறாரு? ஏன்னா பொதுவாக வந்து ஒரு விஜய் சார் வந்து பேச மாட்டார், அதான் அவரோட நேச்சர், எதுவுமே பண்ண மாட்டார். அப்ப அவர் என்ன பேசுவாருங்கிற ஒரு ஆர்வம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆர்வம் தான் வந்து இன்னைக்கு அவர் வந்து அந்த அந்த அன்னைக்கு உட்கார வச்சது. ஃபிளட்டோட இது கூட அவரோட ஸ்டெப் நல்லா இருந்தது. அது மாதிரி தான் அவர் ஆக்சுவலாக அந்த இடத்துக்கு போனா ஒரு சினிமா ப்ராப்ளம் கூட்டம் கூடும். ஆனா அவங்க வந்து பாதிக்கப்பட்டவங்களை தனியா நேர்காணல் பண்ணி அவங்களுக்கு அந்த கொடுக்க சொல்ல அவரோட திங்கிங் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கு கம்பேரிட்டிவ்லி. அதை மத்தவங்களை பார்க்கும்போது அவரோட திங்கிங் டிஃப்ரெண்டா இருக்கு. ஒரு ஃபேவரட், ஒரு ஃபேன் பேஸ் உள்ள ஒரு ஸ்டார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எந்த வித ஒரு என்ன சொல்றது, எந்த வித ஒரு பேட் நேம்னு சிக்காத ஒரு ஆள். ஸோ எல்லாம் அப்படி பார்க்கும்போது அவரோட பேக்ரவுண்ட், அவர் ஒரு இண்டிவிஜுவல் பர்சனோட பேக்ரவுண்ட் நம்ம ஸ்டடி பண்ணுவோம்ல. இவரோட பலமே வந்து பாத்தீங்கன்னா இவர் அமைதியா இருக்கிறது தான். இவர் அமைதியா இருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ண போறான், இப்போ நம்ம பேசினா கண்டுபிடிச்சிடலாம், 2 நிமிஷம் பேசினா இவன் என்ன நினைக்கிறான் கண்டுபிடிச்சலாம். அவர் பேசவே மாட்டேங்கிறாரு, ஓகேவா? ஸோ பேசாம இருக்கிற இடத்துல வந்து அவரோட நெக்ஸ்ட் மூவ்மெண்ட் என்ன இருக்கும்னே தெரியல. இப்போ உண்மையா சொல்றல, இப்போ வந்து எங்களுக்கு ஒரு ஆர்வமா இருக்குது.
வணக்கம், இது Times of India சமயம். இந்த நேர்காணல நம்ம சந்திக்க போறவர் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பர்சன். 3 பொது தேர்தல்களை சுயேட்சை வேட்பாளராக சந்தித்தவர். இப்போ நடிகர் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்திலும் இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட இந்த எலெக்ஷன் ப்ராசஸ், ஏன் ஒரு சுயேட்சை வேட்பாளராக இருந்து ஒரு கட்சிக்கு வராரு அப்படிங்கிற விஷயங்களை தான் பேச போறோம். வணக்கம்.
வணக்கம்,
நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்க ஒரு சுயேட்சை வேட்பாளராக தான் எனக்கு அறிமுகம். 3 தேர்தல்களை சந்திச்சிருக்கீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸை முதல்ல சொல்லுங்களேன். இந்த 3 தேர்தலை சந்திச்ச அனுபவம் எப்படி இருக்கு?
எனது பேர் வந்து பார்த்தீங்கன்னா sivaneshwaran. நான் எனக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் உமரிக்காடு தான் என்னோட சொந்த ஊர். நான் வந்து படித்தது எல்லாமே வந்து சென்னையில் ஒரு தனியார் கல்லூரியில் ட்ரிபிள் இ முடித்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா NITயில் எம்டெக் படித்தேன். அதுக்கப்புறம் IIMல வந்து MBA முடித்தேன். இப்போ ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் அரசியல் ஆர்வம் உண்டு. அதனால தான் மக்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன மாற்றங்கள் வரும் என்ற ஒரு நம்பிக்கையில தான் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இப்போ நிறைய பேர் கேட்கலாம், ஏன் சுயேட்சை வேட்பாளர் நிற்கிறீங்க, உங்களுக்கு அதில் என்ன பயன்? ஏன்னா கண்டிப்பாக சுயேட்சை வேட்பாளர் ஜெயிக்க மாட்டாங்க, அது 100க்கு 100 தெரிஞ்ச விஷயம் தான். நான் ஏன் அரசியலுக்கு வந்தேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன வயசுலேயே நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா நான் வந்து சென்னையிலேயே வளர்ந்தவன். தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும். ஃபோர்த்து வந்து ஒரு கிராமத்துக்கு நான் வந்து எங்கள் அப்பா பிஸ்னஸ் லாஸ்ட்னால ஊருக்கு புதுசாக போகிறேன். அந்த ஊரில் எப்படி இருக்குன்னா, இப்போ நம்ம வந்து புதுசாக வந்து எல்லாத்தையும் அங்கிள் ஆன்டின்னு அப்படி கூப்பிடுவோம். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஏ அவனை அங்கிள் கூப்பிடுறேடா, ஏ அவங்க பேர் சொல்லி அவங்க வந்து நம்மளோட வயசுல பெரிய ஆளாக இருப்பாங்க, ஏன்டா அப்படி பேர் சொல்லி கூப்பிடுற, பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எனக்கு அந்த ஊரோட அந்த சென்னையிலேருந்து அந்த ஊர் வாழ்க்கைக்கு போகும்போது எனக்கு எல்லாமே டிஃப்ரெண்டாக தெரிஞ்சது. பார்த்தீங்கன்னா இது எங்கள் ஊரே நான் சொல்கிறேன், நான் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் எங்கள் சொந்த ஊரில் நான் இருக்கல. ஏன்னா படிப்பு விஷயத்துக்காக நான் ஒரு பக்கத்து ஊரில் இருந்தேன். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஊராட்சி மன்ற தலை அப்போ வந்து அந்த அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேடிஸ் தான் வந்து இருக்கணும் அந்த ஊரில்.
அந்த லேடிஸ்க்கு உண்மையை சொல்றேன், அந்த ஊராட்சி மன்ற ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு தெரியாது. ஏன்னா அந்த அவங்க அந்த வீட்டில் உள்ள ஆண் வந்து அந்த அவங்க பெண்மணியை நிக்க வச்சு அவங்க பவரை ஜெயிக்க வச்சிருவாங்க, அவங்க வரவே மாட்டாங்க. அப்ப நான் அந்த டைம்ல சைக்கிள் இப்படி போகும்போதெல்லாம் அந்த இடத்துல பஞ்சாயத்து ஆஃபீஸ் நிறைய பேர் நிற்பாங்க. சில பாட்டி மல்லாம், பாட்டி என்ன பாட்டி என்ன ஆச்சு ஏன் நிற்கிங்க? கேட்பேன். இல்லப்பா இதை பார்க்க வந்தேன், ஏதோ கேட்க வந்தம்பாங்க. அவங்க 10 நாள் பார்ப்பேன். அப்போ ஏன்னா அவங்க இவங்க வரவும் மாட்டாங்க, அந்த பெரிய ஆள் வந்து மதிக்கவும் மாட்டாங்க. இது வந்து அவங்க கேட்குற கேள்வி நியாயமான கேள்விதான். ஆனா அவங்களுக்கு அந்த நியாயம் வந்து கரெக்டாக கிடைக்கவே கிடைக்காது. அப்போ வந்து என்ன நம்மளாலே ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளே நானும் சின்ன பையன் தான், நம்மள இதெல்லாம் நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது நான் வந்து அப்போவே என்னன்னா அந்த அந்த ஆர்வம் எனக்கு அரசியல் ஆர்வம் உண்டு. அப்போ எங்க அண்ணன் கூடலாம் போவேன். என் அண்ணனே யாருன்னா பெரியப்பா பசங்க, சித்த பசங்க. பெரியப்பா பையன் ஒரு கட்சியில இருப்பான், சித்த பையன் ஒரு கட்சியில இருப்பான். சாயந்தரம் 6 பேர் ஒன்றா தான் இருப்பாங்க. அப்பயும் நினைப்பேன், என்னடா இது கட்சிக்குள்ள பெரிய இடத்துல சண்டை போட்டுக்கிறாங்க, இவனுங்க சாயந்தரம் எல்லாம் ஒன்னா இருக்கானுங்களே அப்படிங்கும்போது எனக்கு வந்து அந்த கட்சிக்குள்ள அந்த அதோட ஆர்வம் ரொம்ப வர வர ஆரம்பிச்சது. அது இல்லாம பிரச்சனைகள் இப்போ நமக்கு வந்து இப்போ இந்த மாதிரி நடக்கிற பிரச்சனையை வந்து நம்ம வந்து கேட்கணும்னு நினைப்போம். நம்ம யார்கிட்ட போய் ஏதாவது கேட்கணும்னு நினைப்போம்னா அதுக்கான அங்கீகாரம் ஒன்று இப்போ இன்னைக்கு வந்து ஒன்று நம்மளோட பணம் பலம் இருக்கணும், இல்லைன்னா நம்மளோட ஆள் பலம் இருக்கணும். இருந்தாலும் ஏதாவது கேட்க முடியும், இல்லை நம்ம யாரையும் கேட்க முடியாது. அன்னைக்கு இந்த சூழ்நிலை அப்படிதான் இருக்குது. அதெல்லாம் சரி ஓகே, ஒரு நான் என்ன நினைச்சேன்னா நம்ம ஒரு சுயேட்சை வேட்பாளர் ஃபர்ஸ்ட் நிற்போம், நம்ம ஒரு ஒரு கணிசமான வாக்கு வாங்குவோம். மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஜெயிக்கிறவங்க கிட்ட போய் நம்ம ஒரு பிரதிநிதியா போய் சொல்லலாம், எங்க இந்த ஊர்ல இப்படி பிரச்சனை போயிட்டு இருக்குங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு ஒரு பிரதிநிதியாவது நம்ம போய் அவங்ககிட்ட நிக்கலாங்கிறதுக்காக தான் ஒரு சுயேட்சை வேட்பாளர் முத முத களம் கண்டேன். ஆனா அதுல கஷ்டங்கள் நிறைய இருக்குது. அதான் பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான், நம்ம ஃபேஸ் வேல்யூ யாருக்குமே தெரியாது. கொடுக்க போற 10 நாள்ல நம்ம எங்க தான் போனாலுமே யாருக்குமே நமக்கு தெரிய தெரியாது. நான் வந்து பாத்தீங்கன்னா போன எலெக்ஷன்ல 75,000 நோட்டீஸ் கொடுத்தேன். நான் தெரு தெருவா 10 நாளும் தெரு தெருவா கொடுத்தேன். வாங்கினவங்களாம் தம்பி உனக்கு தான்ப்பா ஓட்டு, உங்களை மாதிரி தான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா ஓட்டு பாத்தீங்கன்னா 3000 சில்லறை தான் வந்தது. என்னடா அது இவ்வளவு பேர் நமக்கு தான் ஓட்டு, நமக்கு தான் ஓட்டுனாங்க. ஏன்னா மக்கள் வந்து சொல்றல, கடைசி நிமிஷத்துல நம்மளை மறந்துடுறாங்களா, இல்லைன்னா கடைசி நிமிஷத்துல வேற ஏதாவது காரணங்களால அவங்க வந்து ஓட்டு மாத்தி போடுறாங்களா, இப்படி பல்வேறு காரணங்கள் இருக்கும்போது சுயேட்சை வேட்பாளரா எங்களை மாதிரி ஆளுங்க வந்து ஒரு ஃபேஸ் வேல்யூ இல்லாத ஆளுங்க, ஒண்ணு நம்மளுக்கு வந்து ஃபேஸ் வேல்யூ இருக்கணும். அதனால எங்களை மாதிரி ஆளுங்க நீடிச்சு நிக்கிறது கஷ்டம். இப்ப இது நாள் வரைக்கும் நாங்க வந்து சுயேட்சை வேட்பாளரா அது இது பண்ணியாச்சு. ஆனா இனிமே நாங்க ஏதாவது ஒரு நல்ல ஒரு கட்சி, ஒரு புது கட்சி, ஒரு நல்ல கட்சி, ஒரு இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குற ஒரு கட்சியா இருந்துச்சுன்னா, அதை பார்த்தீங்கன்னா நீங்க எந்த கட்சியில நீங்க வந்து ஒரு போஸ்டிங்கோ ஏதோ வாங்கணும்னா ஒண்ணு நம்ம கிட்ட பணம் பலம் இருக்கணும், இல்லைன்னா வந்து வேற ஏதாவது ஆள் பலம் இருக்கணும். இப்படி இருந்தாதான் இன்னைக்கு வந்து எந்த கட்சியிலுமே வந்து ஒரு லெவல்ல போய் ஜாயின் பண்ண முடியும்.
ஓகே, நீங்க ஒரு சுயேட்சை வேட்பாளராக 3 பொது தேர்தலை பார்த்துட்டீங்க, மக்களுக்கு சேவை செய்யணும் ஆர்வமும் இருக்கு, எத்தனையோ கட்சிகள் இருக்கு, ஏன் வந்து தமிழக வெற்றி கழகத்தை தேர்வு பண்ணீங்க, இந்த கட்சியில நம்ம ஜாயின் பண்ணணும் அப்படின்னு?
இல்ல ப்ரோ, நீங்க சொல்ல கரெக்ட் தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கிற பெரிய கட்சிகள், ஏற்கனவே இருக்கிற பெரிய கட்சிகளை நமக்கே தெரியும். நம்ம வந்து போயிட்டு நம்ம ஒரு சாதாரண ஆளா இருந்துட்டு உள்ள போகவே முடியாது, அதுதான் உண்மை. சரி, வளர்ந்து வர கட்சி அப்போ வந்து பாத்தீங்கன்னா புது புது கட்சிகள் உருவாச்சு, நிறைய கட்சிகள் புது புது கட்சிகள் உருவாச்சு. ஆனால் நமக்குன்னு ஒரு இப்போ என்னன்னா இப்போ நான் ஒரு வேலை தேடி போறேன், 10 கம்பெனி இருக்கலாம், ஆனா எனக்கு எந்த கம்பெனில போகணும் எனக்கு ஒரு பிடித்தம் இருக்கலாம். ஒரு 5 பேர் என்ன கூப்பிட்டாலும் எனக்கு ஒரு இந்த கம்பெனில ஒரு ஸ்ட்ராங்கான கான்ஃபிடன்ட் வரணும் பாத்தீங்களா. ஸோ அப்படி பாத்தீங்கன்னா நிறைய கட்சி வந்துச்சு எனக்கு. அதுல பாத்தீங்கன்னா அந்த கட்சியை நான் நிறைய கட்சியில புது கட்சிகளை நிறைய ரொம்ப நான் கவனிச்சிருக்கேன். சரி, இல்லை ஜாயின் பண்ணலாமா வேணாமான்னு யோசிப்பேன். ஆனா எனக்கு அந்த ஒரு ஒரு பிடிமானம் வரல. இப்போ இதுலயே பாத்தீங்கன்னா இவரோட கட்சியில வந்து பாத்தீங்கன்னா அந்த மாநாடு நடந்தது. அந்த மாநாடுல இப்போ நம்ம அரசியல்வாதி ஆனா என்ன பண்ணணும்னு சொல்லி யோசிப்போம் தெரியுமா? நான்லாம் நினைப்பேன், நம்மளாம் அந்த கார்லயே வரக்கூடாது, நம்ம தான் போகணும், தனியா போகணும் என்னன்னா. ஸோ நம்ம ஒரு கனவு வரும், இந்த மாதிரி நம்ம வேலை செய்யற பார்த்துட்டு எல்லா தொழிலுக்கு எம்எல்ஏயும் வேலை செய்யணும் களத்துல, அந்த மாதிரி நம்ம கனவு வரும் பாத்தீங்களா. அதே மாதிரி அவர் நான் என்ன நினைச்சனோ அதுதான் அவர் பேசினார். அந்த எல்லாருக்கும் வணக்கம் அவர் சொல்ல பாத்தீங்களா, ஆமா அவர்கள் இவர்கள், எனக்கு அது எதுக்கு அவர்கள் இவர்கள் அந்த ஒரு பாயிண்ட்.
அவர்களே இவர்களே.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் சொன்னது அதுதான், நான் ஸ்ட்ரைட்டா மேட்ருக்கு வரேன், நான் அது பண்ணு இது பண்ணுவேன் அப்படிலாம் வரேன். அந்த அந்த அதான் சொல்றேன், நம்ம என்ன பண்ணுவோங்கிறத வந்து ரொம்ப ஷார்ட்டா பேசினாரு. ஸோ அவரோட பேச்சிலையும் எனக்கு வந்து ஒரு பிடித்த நினைச்சாதான் எத்தனை கட்சிகள் இருந்தாலும் இவர் ஆரம்பிச்ச கட்சியில வந்து ஓகே எனக்கு ஒரு பிடித்த இருந்தனால இந்த கட்சியில நான் என்ன நினைச்சுக்கிட்டேன்.
இப்போ அவர் ஒரு நடிகராக வந்து பெரிய ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்டார், தமிழ்நாடு கொண்டாடக்கூடிய ஒரு நடிகர் தான். பட் அவர் தலைவராக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும்போது இவர் தலைவராக உருவாகுவார், இவர் நம்மளுடைய பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுவாருன்ற நம்பிக்கை எப்படி வந்தது? ஒரு லீடராக எந்த இடத்துல நீங்கள் அவர் அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சீங்க?
இல்ல ப்ரோ, ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அவரு நீங்க நான் சொல்ல மாதிரி அவர் ஒரு நல்ல நடிகர் தான். நிறைய பேர் சொல்லுவாங்க அவர் வந்து சினிமால இருந்துட்டு இது நாள் வரைக்கும் எந்த ஒரு சமூக சேவையும் அது நமக்கு தெரியாது. அவர் மேபி அவர் நமக்கு தெரியாம கூட பண்ணியிருந்திருக்கலாம், ஓகேவா. ஸோ ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் is a good family man, ஒரு நல்ல ஒரு குடும்ப தலைவர். அவர் அரசியலுக்கு வர்றதுக்கான எல்லா தகுதியுமே இருக்குதான். ஆனா இது நாள் வரைக்கும் மக்கள் யாருமே அவரை வந்து ஒரு அரசியல்வாதியா பார்த்தது இல்லை, அதான் உண்மை. நம்ம இது நாள் வரைக்கும் எல்லாமே அவர் ஒரு நடிகரா பார்த்துட்டோம். அன்னைக்கு ஒரு நாள் பேசின பேச்சிலே நமக்கு தெரிஞ்சல, ஒரு ஒரு அவரோட உணர்வு தானே அப்படி வெளியே வந்தது, அதுதானே முக்கியம். அதாவது நம்மளோட உணர்வுகள், நம்ம என்னென்ன பேச நினைக்கிறோமோ அதோட மனக்குமுறல் தான் அவர் வந்து வெளியே வந்தது. ஸோ அவரால் கண்டிப்பா அதை வந்து அவரால் ஆள முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் கண்டிப்பா வந்து. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சினிமா உலகில் எவ்வளோ பேர் வராங்க போறாங்க, அதை இன்னும் அவர் சஸ்டைன் ஆயிட்டு இருக்காரு. அதாவது சொல்றேன், இன்னும் அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட இன்னும் முடியல, இன்னும் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பீக்ல இருக்கிற மாதிரி தான். அவர் பீக்ல இருக்கும்போது தான் வெளியே வராரு. அப்படி இந்த மார்க்கெட்ல இன்னைக்கு இத்தனை பேர் காம்படிஷன் இருக்கும்போதே ஒரு பீக்ல இருக்கிற ஒரு நடிகர் அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காருல்ல, அதே ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கில் தானே, அதே ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கில் தான். ஸோ கண்டிப்பா ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கில் இருக்க பர்சன் தான் அவர். கண்டிப்பா அரசியலுக்கு வந்தாலும் அவரோட மேனேஜ்மெண்ட் ஸ்கில் நல்லா இருக்குங்கிறதா ஒரு நம்பிக்கை எனக்கு.
ஆனால் கம்பேரிசன் நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா விஜய் வந்த அப்புறம் எத்தனையோ நடிகர்கள் வந்திருக்காங்க, விஜய்லாம் வருவார், கொஞ்ச நாள் தான் இருப்பார், மறுபடியும் அவர் சினிமாக்கே போயிடுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க இல்லையா? இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
இல்ல நீங்க சொன்ன மாதிரி தான். ஏன்னா அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. சின்ன அந்த பாத்தீங்கன்னா சிவாஜி காலத்துல இருந்து எக்கச்சக்க பேர் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா நிறைய பேர் அதெல்லாம் கரெக்ட் சஸ்டைன் பண்ணி கொண்டு போக முடியல. ஏன்னா உண்மையில ஏன்னா அரசியல் வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆக்சுவலா உண்மையில வந்து அந்த அந்த கட்டமைப்பு அமைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா என்னன்னா எல்லா கட்சியுமே வந்து நிறைய மிஸ் பண்றதுக்கு காரணம் என்னன்னா, தலைவர் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, கூட இருக்க அடுத்த லெவல் 5 பேர்ல யாராவது ஒரு ஆள் ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணா கூட, அதாவது தூண்ல வந்து ஒரு தூண் ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆனா கூட ஒட்டுமொத்த பில்டிங் கொலாப்ஸ் ஆயிரும். ஸோ அதுதான். ஸோ அவரோட கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த கட்டமைப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா கட்சி கரெக்டாக ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நல்லா இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வரைக்கும் அவங்க எதுவுமே அறிவிக்கல, எந்த இதுவுமே அறிவிக்கல. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீக்ரெட் ப்ராசஸ்ல போயிட்டு இருக்குது. ஸோ அவங்க ஏதோ சம்திங் கரெக்டாக எல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்தந்த டைமுக்கு ஒன்று ஒன்றா வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கங்கிற ஒரு பெர்ஃபெக்டாக ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆல்மோஸ்ட் ஒரு 1 இயர் ஆக போகுது அவர் கட்சி ஆரம்பிச்சு. மாநாடு அதெல்லாம் நீங்கள் இந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பீங்களா? இதெல்லாம் பார்க்கும்போது என்னென்ன விஷயங்கள் நீங்கள் அப்சர்வ் பண்ணுறீங்க? மாநாடாக இருக்கட்டும், புக் ரிலீஸில் பேசினது, அதுக்கு முன்னாடி சில அறிக்கைகள் கொடுத்தது, இப்படி நிறைய அவர் பண்ணிட்டு தான் இருக்காரு. இந்த 1 இயர் வந்து எப்படி இருக்கு, என்னென்ன விஷயங்கள் நீங்கள் அப்சர்வ் பண்ணீங்க, அவருடைய பெரிய ஸ்ட்ரென்த்தாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
ஸோ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப நாளாக வந்து சொன்னோம், அவங்க வருவாங்க இவங்க வராங்க சொன்னோம். இவர் லைட்டாக வந்து ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு. ஸோ மக்கள் இவருக்கு ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ஃபேன் பேஸ் ஃபர்ஸ்ட் இருக்காங்க. ஸோ ஃபேன் பேஸ் வந்து டிஃப்ரெண்ட். ஆனால் என்ன இருந்தாலுமே நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் ஃபேன் பேஸ் ஓட்டு விழுந்துரும். அது ஒரு ஓட்டு தனியாக இருக்குது. ஸோ அதை நம்ம கம்பேர் பண்ணாமல் அதை தவிர்த்து, அதாவது பார்த்தீங்கன்னா பொதுமக்களா, ஒரு வணிகரோ ஒரு வியாபாரிகள் எல்லார் மனதையும் அவர் வந்து ஒரு எப்படி கேப்சர் பண்ணணும்னா அவர் சொன்ன மாதிரி தான். இந்த 1 இயர்ல பார்த்தீங்கன்னா அவர் நிறைய சோசியல் சர்வீஸ் பண்ணிருக்காரு. பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு பிரச்சனைனா அவர் போறாரு வர. இப்போ லாஸ்ட்டாக அவர் பண்ண அந்த நம்ம விழுப்புரம் அந்த ஃபிளட்டோட இது கூட அவரோட ஸ்டெப் நல்லா இருந்தது. அது மாதிரி தான் அவர் ஆக்சுவலாக அந்த இடத்துக்கு போனால் ஒரு சினிமா ப்ராப்ளம் கூட்டம் கூடும். ஆனால் அவங்க வந்து பாதிக்கப்பட்டவங்களை தனியாக நேர்காணல் பண்ணி அவங்களுக்கு அந்த கொடுக்கும் சொல்றேன். அவரோட திங்கிங் எல்லாமே டிஃப்ரெண்டாக இருக்கு கம்பேரிட்டிவ்லி. அதை மற்றவங்களை பார்க்கும்போது அவரோட திங்கிங் டிஃப்ரெண்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து அவரோட டிஃப்ரெண்டான திங்கிங் ஒரு டிஃப்ரெண்டான மூவ்மெண்ட் கொண்டு போகுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னும் மறுகட்டங்க இன்னும் 1.5 வருஷம் இருக்கு எலெக்ஷனுக்கு. இன்னும் மேபி அவங்க இன்னும் கூடிய சீக்கிரம் வித்தின் ஒரு 2 or 3 மந்த்ஸ்ல கண்டிப்பா ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகள் அறிவிக்கலாம்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அதை அறிவிச்சாங்கன்னா அதோட அடுத்த கட்டம். ஏன்னா இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா நிர்வாகிகள் இல்லை, யார் யாருன்னு அறிவிக்கல. அறிவிக்கும் போது அவங்களோட வேலைகள் இருக்குல்ல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நடிகர் விஜய் பத்தி மட்டும் தான் பேசிட்டு இருக்கோம். ஏன்னா அவர் ஒரு மாநாடு மட்டும் தான் நடத்திருக்காரு, அது கீழே எதுவுமே நடக்கல. இனிமே மாவட்ட வாரியாக உங்களுக்கு பகுதி வாரியாக ஒவ்வொரு வேலைகள் நடக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த ஏரியால அது இன்னும் நேம் பூம் ஆகுங்கிறத கண்டிப்பா ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஓகே, இப்போ அவருடைய கட்சி ரீதியாக பார்க்கும்போது சில விமர்சனங்களும் வருது இல்லையா? இந்த உதாரணத்துக்கு நீங்கள் சொன்ன வெள்ள பாதிப்புகளே இருக்கட்டுமே, அவர் களத்துக்கு வர மாட்டேங்கிறாரு. நீங்கள் களத்துலேருந்து ஒரு 3 தேர்தலை சந்திச்சிருக்கீங்கல்ல, இப்போ நீங்கள் அது புதுசாக இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, பட் மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு கேட்குறேன்.
ஓகே,
விஜய் கட்சியை பற்றி மக்கள் என்ன பேசிக்கிறாங்க? கிரவுண்டில் இருக்கட்டும், மக்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
இல்ல இப்போ மக்களோட கருத்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, அவர் வந்து ஒரு இப்போ நீங்க இந்த மாநாடு நடந்து பாருங்க. அந்த மாநாடு நடக்கும்போது நான் எங்க அப்பார்ட்மெண்ட்லேயே சொல்றேன், நான் டிவியை மியூட் பண்ணா கூட எனக்கு பக்கத்துல இருந்து கேட்டுச்சு.
ஏன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே அந்த ஒரு மணி நேரம் பாத்தீங்கன்னா அவ்வளவு பேர் மொபைல்லையும் சரி டிவிலையும் சரி அவர் என்ன பேசுவார், அப்ப ஏதோ எதிர்பார்க்கறாங்கல்ல, அதுதான் மேட்ரு. அதாவது நிறைய நியூஸ் வருது, நம்ம நிறைய இன்ஃபர்மேஷன் வருது. இன்னைக்கு யாராவது பேசுவாங்க, அது பாத்தீங்கன்னா ஒரு 30% 40% கேட்போம். ஆனா அன்னைக்கு அவர் பேசும்போது ஒட்டுமொத்த தமிழகத்தை தெரிஞ்சு 90% பேர் அன்னைக்கு வீட்டுக்கு வெளியே கூட யாருமே பார்க்க முடியல, எல்லாருமே டிவில தான் உட்காந்துருந்தாங்க. அப்ப அவர் என்ன பேசுறாரு, அவர் என்ன சொல்ல போறாரு? ஏன்னா பொதுவாக வந்து ஒரு விஜய் சார் வந்து பேச மாட்டார், அதான் அவரோட நேச்சர், எதுவுமே பண்ண மாட்டார். அப்ப அவர் என்ன பேசுவாருங்கிற ஒரு ஆர்வம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆர்வம் தான் வந்து இன்னைக்கு அவர் வந்து அந்த அந்த அன்னைக்கு உட்கார வச்சது. ஸோ அதே மாதிரி தான் நீங்க சொன்ன மாதிரி தான் அவர் பல விமர்சனங்கள் நிறைய இருக்கலாம். இவருக்கு என்ன தெரியும், இவர் வந்து களத்துல வந்து பார்த்தது இல்லை. நான் சொல்றேன், ஆக்சுவலா வந்து ஒரு லீடரா இருக்கவங்க வந்து மெயினா களத்துக்கு நம்ம போகணும், பிரச்சனை கரெக்டா இருந்துச்சு, அதுக்கான கரெக்டான அந்த களத்துக்கு ஏற்ற ஆளை ஒரு அப்பாயின்மெண்ட்னாலே போதும். இப்போ நான் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு ஒரு நிர்வாகி, சரியான நிர்வாகி, அந்த நிர்வாகி அதாவது பாத்தீங்கன்னா இப்போ ஒரு கம்பெனில எப்படி மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜர், அப்புறம் ஜிஎம் இருப்பாங்க. போயிட்டு அடிக்கடி போய் ஜிஎம் பார்த்துட்டு சார் அது பிரச்சனை இது அப்படி எதுக்கு நடுவில் மேனேஜர், அந்த மேனேஜர்லேயே முடிஞ்சு போகணும் பிரச்சனை, ஜிஎம் லெவல் கொண்டு போகக்கூடாது. அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு அமைச்சாங்கன்னா கண்டிப்பா இவரோட ஸ்கில்ஸ், அதாவது லீடர்ஷிப் குவாலிட்டி கண்டிப்பா நல்லா தான் இருக்கும்.
மக்கள் என்ன பேசிக்கிறாங்க இந்த மாநாட்டில் அவர் பேசினது, அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டாக பேசினது, இதெல்லாம் வந்து கிரவுண்ட்ல எந்த மாதிரி ஒரு டாக் ஏற்படுத்திருக்கு? அரசியலை எல்லாரும் கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க இல்லையா?
அதாவது பாத்தீங்கன்னா இப்போ என்ன பாத்தீங்கன்னா அரசியல் நாலேஜ் பத்தி பாத்தீங்கன்னா காமனா நிறைய பேருக்கு வந்து 60% ஆஃப் பீப்புளுக்கு வந்து என்னன்னு தெரிய தெரியாது. அதுதான் உண்மை. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இப்போ பாதி பேர் நீங்க சொன்ன மாதிரி தான், பாதி பேர் அவர் நடிகருக்காக ஓட்டு போடுவாங்க, பாதி பேர் அந்த மாதிரி. அது வந்து நான் இப்போ வந்து நான் தப்பா சொல்ல, பீப்புள் அப்படிதான். பீப்புள் வந்து 60% ஆஃப் பீப்புள் நமக்கு என்ன நடக்குன்னே தெரியாது. அவங்க ஓட்டு போடும்போது அவங்களோட ஒப்பீனியனே வாங்கக்கூடாது. ஏன்னா பாதி பேர் அந்த 40%, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு 30-40% தான் வந்து அரசியலை வந்து கரெக்டாக ஸ்டடி பண்ணி யார் என்ன பண்றா, யார் எது பண்றா, அது மட்டும் ஒரு 30-40% தான். அது பாத்தீங்கன்னா அந்த ஏஜ் பாத்தீங்கன்னா அந்த 36 to அந்த 47, 48 அந்த மாதிரி அந்த அந்த பீப்புள் தான் வந்து ரொம்ப அனலைஸ் பண்றது. இப்போ அவங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ எது பாதி நடிகை என்ன பண்ண போனா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசுறாங்க. ஆனா யாரும் நினைக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 15 வருஷத்துல வந்து நடிகர்களும் சினிமா துறையில இருந்து வந்து தமிழ்நாடு ஆண்டுட்டு இருக்காங்க யாரும். ஏன்னா நம்மளோட தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா சினிமாவுக்கு வந்தாதான் அரசியலுக்கு வர முடியும். ஏன்னா ஃபேஸ் வேல்யூ காமிக்கணும். அந்த அந்த மாதிரி தான் இது ஆகி போச்சு. ஸோ மக்கள் வந்து பல தரப்பட்ட கருத்து இருக்குது. ஏன்னா இவரால் வந்து சஸ்டெயின் பண்ண முடியாது, ஏன்னா ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாங்க. பட் ஆனா அவர் பண்ணுவார், அதுதான் அதை மக்கள் பொறுத்து வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓகே, அதே நேரத்தில் இளைஞர்கள் கிட்ட இந்த அரசியல் பற்றின ஒரு டாக் இருக்குல்ல. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரசிகர்களாக இருக்கவங்க எப்படி இருந்தாலும் ஓட்டு போட்டுருவாங்க. ஆனால் விஜய் வந்ததுக்கு அப்புறமா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து அந்த கட்சிக்குள்ளே வந்து சேர்றாங்க. அந்த கொடியை வச்சு வீடியோ போடுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த யூத் கிட்ட எந்த மாதிரி ஒரு மாற்றம்? பொதுவாகவே அரசியல்லாம் இளைஞர்கள் வரமாட்டாங்க.
கண்டிப்பா.
நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 30+ இருக்கிறவங்க தான் அதை பற்றி கவலைப்படுவாங்க.
ஆமாங்க.
அது கீழே இருக்க ஓட்டு போட்டால் கூட அவனுக்கு எந்த கவலையுமே இருக்காது. பட் விஜயோட என்ட்ரி வந்து இந்த யங்ஸ்டர்ஸ் மைண்ட் செட்டை வந்து எந்த அளவுக்கு மாற்றிருக்கு பாலிடிக்ஸில்?
இல்லை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மெயின் யங்ஸ்டர் தான். நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து யாருக்கு ஓட்டு போடுறதுங்கிறத வந்து இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் ஓரளவுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் அதுலேயும் அகைன் பிரிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் லேடிஸ்னு எடுத்து நீங்கள் லேடிஸை பார்த்தீங்கன்னா லேடிஸ்ல வந்து பாலிடிக்ஸ் நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லேடிஸை வந்து இது பண்ணி சொல்ல, ஒரு 70% லேடிஸ்க்கு வந்து என்னன்னே தெரியாது, யாருக்கோ ஓட்டு போடுற அப்படிதான் இருக்கும். ஜென்ஸ்ல தான் பாதி பேர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த அரசியல் பத்தி ரொம்ப பேசுவாங்க, யார் வரா என்ன வரான்னு. ஓகே, ஆனா அதையும் தாண்டி அரசியல் நாலேஜ்னு ஒன்று இருக்குது. இப்போ அரசியல் நாலேஜ் என்ன சொல்றேன்னா, இப்போ நான் தூத்துக்குடி தொகுதி சுயேட்சை நின்னேன், எங்க தொகுதி 37 வேட்பாளர், பாதி பேருக்கு யார் யார் நின்னா என்ன நின்னானே தெரியாது. ஒரு அவங்களுக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு ஆள் அவங்க அப்படிதான் ஓட்டு போடுவாங்க. அதை அனலைஸ் பண்ண மாட்டாங்க. அனலைஸ் பண்றதுன்னா இவர் யாரு, இவர் என்ன நின்றுருக்காரு, இவர் என்ன படிச்சிருக்காரு, இந்த மாதிரிலாம் யாருமே வந்து டீப் டு க்ரோ அவங்க உள்ள போய் பாக்குறது கிடையாது. ஸோ யங்ஸ்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு மாற்றம் வேணும் தான் பாக்குறாங்க. ஏன்னா எல்லாமே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நம்மளுக்கு வந்து கடந்த ஒரு 15 வருஷமே அது இது அது நம்மளுக்கு வந்து சாய்ஸ் இல்லாம இருக்குது. சாய்ஸ் வந்து இல்லாவே இல்லை. ஸோ புதுசாக ஒரு சாய்ஸ் வந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம யோசிக்கிற மாதிரி தான். இப்போ எனக்கு ஒரு பிடிமானம் வந்த மாதிரி புதுசாக ஒரு சாய்ஸ் வந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா யூத்துமே வந்து அந்த புதுசாக வந்ததுல வந்து பெரிய அட்டாச்மெண்ட் ஆகல. ஸோ இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு தான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 ஃபேவரட் ஒரு ஃபேன் பேஸ் உள்ள ஒரு ஸ்டார், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எந்த வித ஒரு என்ன சொல்றது, எந்த வித ஒரு பேட் நேம்னு சிக்காத ஒரு ஆள். ஸோ எல்லாம் அப்படி பார்க்கும்போது அவரோட பேக்ரவுண்ட், அவர் ஒரு இண்டிவிஜுவல் பர்சனோட பேக்ரவுண்ட் நம்ம ஸ்டடி பண்ணுவோம்ல. இப்போ இவர் வந்து இவர் சினிமாவில் எப்படி நடிப்பாரு, அதை வச்சுதான் நம்ம வந்து நம்ம ஒருத்தர் ஒரு ஜட்மெண்ட் பண்றது. ஸோ அந்த ஜட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா விஜய் வந்து எப்பவுமே ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் தானே. ஸோ அதை பார்க்கும்போது அவருக்கு வந்து ஒரு ஃபேமிலி சப்போர்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு ஒரு சப்போர்ட் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. கண்டிப்பாக அவரோட மூவ்மெண்ட் நல்லா இருக்கும்னு எல்லாமே ஓரளவுக்கு விரும்ப தான் செய்றாங்க. அவருக்கு இளைஞரோட சப்போர்ட் மேஜரா இருக்குது.
அவருடைய கோர் ஸ்ட்ரென்த்னா என்னவா இருக்கு? இப்போ வெளியில கிரவுண்ட் லெவல்ல பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பலம் இருக்கும். சில தலைவர்களுக்கு பேச்சு பலமா இருக்கும், சில தலைவர்கள் மக்களை சந்திக்கிற அந்த விதம் நல்லா இருக்கும். அந்த மாதிரி இவருடைய ஒரு பலம் இதுதான் மற்ற கட்சிகளுக்கு பெரிய சவாலா இருக்க போகுது அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இவரோட பலமே வந்து பார்த்தீங்கன்னா இவர் அமைதியா இருக்கிறது தான். இவர் அமைதியா இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறான், இப்போ நம்ம பேசினா கண்டுபிடிச்சிடலாம், 2 நிமிஷம் பேசினா இவர் என்ன நினைக்கிறாங்க கண்டுபிடிச்சலாம். அவர் பேசவே மாட்டேங்கிறாரு. ஓகேவா? ஸோ பேசாம இருக்கிற இடத்துல வந்து அவரோட நெக்ஸ்ட் மூவ்மெண்ட் என்ன இருக்கும்னே தெரியல. இப்போ உண்மையா சொல்றல, இப்போ வந்து எங்களுக்கு ஒரு ஆர்வமா இருக்குது. இப்போ தூத்துக்குடி தொகுதியில் யாரை போடுவாங்க, எப்படி அமைக்க போறாங்க, என்ன மாதிரி கட்டமைப்பை அமைக்க போறாங்க, ஸோ இந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஆர்வம் இருக்குது, எப்படி அவங்க கொண்டு வர போறாங்க சிஸ்டமை. ஸோ உள்ள, அதாவது உள்ள இருக்கவங்களும் தெரிய மாட்டேங்குது, வெளியே பக்கம் தெரிய மாட்டேங்குது. ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சஸ்பென்ஸாவே இருக்குது. ஸோ அதுவே வந்து ஆப்போசிட் கட்சியிலுக்கும் சரி எல்லாத்துக்குமே சரி, அதுதானே ஒரு என்ன நடக்கும் என்ன நடக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமா இருக்குது. ஸோ அது எல்லாமே அவரோட அடுத்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மூவ்ல தான் நமக்கு எல்லாமே தெரியும்.
நிறைய ஆக்டரோட பொலிட்டிஷியன் நம்ம பார்த்துருக்கோம், நிறைய நடிகர்கள் அரசியல்வாதிகளாக மாறினதை நம்ம பார்த்துருக்கோம். அப்படி பார்த்த நடிகர்கள் இவர் எந்த இடத்துல வேறுபட்டு நிற்கிறார்? இவர் மேல ஒரு கான்ஃபிடன்ஸ் வருதுன்னு சொல்றீங்கல்ல, கமல், விஜயகாந்த், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி சிவாஜி கணேசன், பாக்யராஜ், சரத்குமார், பெரிய லிஸ்டே அரசியல்ல இருக்காங்க.
ஆமாங்க.
இவர் எங்க யூனிக்கா இருக்காரு? இந்த நடிகர்களை கம்பேர் பண்ணும்போது இவரோட யூனிக்னஸ் என்ன?
ஸோ நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ஃபேமஸ் ஸ்டார்ஸ் ஆரம்பிச்சாங்க. ஆனால் நீங்க நிறைய ஃபேமஸ் ஸ்டார் ஆரம்பிக்கும் போது அதோட எக்ஸிஸ்டிங் பார்ட்டி அப்போ இருந்தவங்களோட அந்த புது கட்சிக்கு வரும்போது பாத்தீங்கன்னா அவங்களோட இவங்களோட புதுசாக வந்தவங்களோட இது ஈடுபடல. நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ விஜயகாந்த் சாரே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு ஃபேன் பேஸ் உள்ளவர் தான்.
அவங்க இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன்ஸ்லாம் இருந்தாங்க. ஸோ அவர் அந்த டைம்லயும் அவரால் வந்து பேலன்ஸ் பண்ணாரு. பட் ஆனால் அப் டு லெவல், அந்த லெவலுக்கு மேலே அவரால் எட்டு வர முடியல. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாப் லெவல், அதாவது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பார்ட்டியில் டாப் லெவல் வந்து ஒரு டாப் லீடர்ஸ் அந்த அளவுக்கு இல்லை, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடர்ஸ் இல்லாதனால இப்போ இவருக்கு நியூ என்ட்ரிக்கு வந்து ஒரு additional point, so additional support தான். ஸோ அந்த இடத்துல பார்க்கும்போது பீப்புளோட சாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட் லீடர் தேடும்போது அந்த பொசிஷனில் வந்து பார்க்கும்போது ஒரு பிளேட்ல வந்து அந்த 5 பேரை வச்சு பார்க்கும்போது இவர் ஒருத்தர் தான் இப்போதைக்கு ஓரளவுக்கு பெஸ்ட் பர்சனாக தெரியுறாங்க எல்லாத்துக்குமே. ஓகே, இவர் ஒருத்தர் தான் ஓகே இப்போதைக்கு பெஸ்ட் பர்சனாக இருக்காங்க. ஸோ அதனால சாய்ஸஸ், அதாவது பார்த்தீங்கன்னா மெனி ஆஃப் the பீப்புளோட சாய்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விஜய் சார் தான் இருக்கிறார்.
ஓகே, வேற என்னென்ன நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்லுங்களேன். நீங்கள் கிரவுண்டில் நீங்கள் எலெக்ஷன் 3 தேர்தலை சந்திக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, நிறைய விஷயம் நீங்கள் கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அங்கே பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அங்கேருந்து இந்த ஒரு புது கட்சிக்கு வரும்போது என்னென்ன அப்சர்வேஷன்ஸ் உங்களுக்கு வருது, என்னென்ன தாட்ஸ் வருதுன்னு சொல்லுங்க.
அப்சர்வேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆக்சுவலாக நம்ம பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பெரிய கட்சிகளும் நமக்கு வந்து புது கட்சிகள் பெரிய கட்சிகள் பார்த்தீங்கன்னா அவங்களோட கிளைகள் சொல்லுவாங்க, அந்த அது பார்த்தீங்கன்னா கீழே வரைக்கும் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா ஒரு தெரு, ஒரு வீட்டுக்குள்ள கூட ஒரு ஆள் இருப்பாங்க. நம்ம வந்து என்னன்னா வீட்டுக்குள்ள கூட ஒரு ஆள் இருப்பாங்க தெருவில். அதனால என்னன்னா நம்மள வந்து களம், அதான் அந்த களத்தை வந்து அவங்களோட ஸ்ட்ராங்காக வச்சிருப்பாங்க. புது கட்சி என்னன்னா அந்த ரூட் அவ்வளோ டீப்பாக கொண்டு போகிறது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ரூட் அவ்வளோ டீப்பாக கொண்டு போகணும்னா எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணணும். இப்போ இன்னைக்கு என்னன்னா இன்னைக்குள்ள சூழ்நிலை என்ன, எல்லா கட்சியிலும் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங் ஏதாவது ஒரு பதவியை வந்து என்ன சொல்றேன்னா அது ஒரு இதுக்காக வச்சுக்கிறாங்க. ஒரு பதவி வச்சு பார்த்தீங்கன்னா பாதி பேர் அதுக்காக ஒர்க் பண்றதே கிடையாது. அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இவங்க கட்சியில வந்து அந்த கொடுக்க போற பதவி ஒரு கரெக்டான பர்சனுக்கு கரெக்டாக போச்சுன்னா அவர் ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாருனாவே கீழே இருக்கிற சக்கரம் சுத்த ஆரம்பிச்சுனாவே மேலே வரைக்கும் அந்த சக்கரம் சுத்தும். ஆனா அதுக்கு வந்து அதை அவங்க கரெக்டான ஒரு சிஸ்டம் அமைக்கணும். ஏன்னா எக்ஸிஸ்டிங் பார்ட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா சக்கரம் வந்து நிறைய சக்கரங்கள் இருக்குது. அவங்க வந்து இப்போ இவங்க ஆரம்பிக்கிற கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சக்கரங்கள் நிறைய உடனே போட முடியாது. சின்ன சின்னதா ஒரு இடத்துக்கு ஒருத்தர் போட்டானா அவர் வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணும். அவர் வந்து இன்னும் 4-5 பேரை வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் போடுறாங்கன்னா அவரோட வேலை வந்து இன்னும் அவரை ஒரு 10 பேரை பார்க்கணும். அவரை மாதிரி அவர் கீழே போட்டாதான் வந்து அந்த ஸ்ட்ராங் நெட்வொர்க் ரொம்ப பெனிட்ரேட். இப்போ நம்ம சும்மா போஸ்டிங் வாங்கிட்டு சும்மா வீட்டில் உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு சும்மா இருந்தால் அது வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகாது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடித்தளம் போடுற வேலை இன்னும் அதிகமாக இருக்குது. அதுதான் முக்கியமாக அவர் பண்ண வேண்டிய வேலை. இதை மட்டும் பார்த்தீங்கன்னா மக்கள் வேற பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா மக்கள் மனதில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். இப்போ இன்னை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்ங்கிற ஒரு நேம் ஒரு பெரிய ஒரு ட்ரேட்மார்க் மாதிரி, அது ஒரு ட்ரேட்மார்க் மாதிரி தான். ஏன்னா என்னன்னாலும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சிகள் அப்படின்னாவே மக்கள் தெரியுது ஒரு 3-4 கட்சி தான். அதுதான் இப்போ நான் சொன்ன மாதிரி நான் சுயேட்சை நிற்கும் போது எனக்கு ஓட்டு போட சொன்னவரே அடுத்த நாள் கட்சி சின்னத்தை மறந்துடுவார். ஏன்னா நம்ம சின்னலாம் வந்து அன்னைக்கு தற்காலிகமாக கொடுக்க போற சின்னம் யாரும் மறந்துடுவாங்க. இப்போ இவருக்கு வந்து ஒரு ட்ரேட்மார்க், அந்த பேரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளஸ், அந்த பேருக்கே ஒரு சதவீதமான ஓட்டு இருக்குது. ஸோ இப்போ நம்ம எந்த தொகுதியில் யாரை நிப்பாட்டினாலுமே அது சொல்லுவாங்களே ஓட்டு அவரு கிடையாது, ஓட்டு இவருக்குங்கும் போது அந்த பர்சன் இன்னும் கொஞ்சம் ரோல் பண்ண ஆரம்பிச்சாருன்னா, அதான் சொல்றேன் இவரோட நேம் இருக்குது. ஸோ அங்க கீழே இருக்கிற இவரும் கொஞ்சம் சேர்ந்து ஒர்க் பண்ணாருன்னா வின்னிங் ஃபேக்டர்ஸ் கூட நிறையவே இருக்குது.
ஓகே, இந்த டிவிகே பேஸ் இருக்குல்ல, அவங்க ஃபேனாக இருந்து இன்னைக்கு கேடர்ஸாக மாறுறாங்க. நீங்கள் கிரவுண்டில் பார்க்கும்போது அவங்க எப்படி வேலை செய்கிறாங்க?
டிவிகே ஃபேன்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலுமே பார்த்தீங்கன்னா சில சில வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஏதாவது சோசியல் சர்வீஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்லேருந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட்சி சார்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் அதை சொல்றேன், இன்னும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் தற்சமயமா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இன்னும் ஆரம்பிக்கவே இல்லைன்னு வேலைகள். அதான் காரணம் என்னன்னா அவங்க இன்னும் ஒரு தொகுதியிலுமே வந்து கட்சி சார்பாக யாருன்னு சொல்லி ரெப்ரஸன்டேட்டிவ் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. ஸோ அதை அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க சொல்ற மாதிரி அவங்க என்ன மாதிரி ஒர்க் பண்ணுவாங்க, என்ன மாதிரியான பிளானிங் இருக்குங்கிறதே வந்து நம்ம நெக்ஸ்ட் இதெல்லாம் தான் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ஒரு 10 டேஸாக வந்து இதான் டாக்கடி. நீ ஃபுல்லாவே அவங்க என்ன பண்றாங்க, என்ன பண்றாங்க, அவரை என்ன குறை கண்டுபிடிக்கலாம். ஸோ அந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா like up and down, so அந்த மாதிரி ஸ்விங்லாம் இருக்கும். ஸோ எல்லாம் போஸ்டிங்லாம் போட்டதுக்கு அப்புறம் என்ன மாதிரி இன்னும் பிரச்சனைகள் நிறைய வரும்ல. கட்சிங்க சாதாரண சினிமா அங்கே வரும் இங்கே வரும், புது புது பிரச்சனைகளை கையாளணும். அதுக்கப்புறம் தான் எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும். அரசியலுங்கிறது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சோசியல் ஒர்க், நம்ம இறங்கி நிறைய ஒர்க் பண்ணணும், மக்களோட கனெக்டடாக இருக்கணும், மக்களோட பிரச்சனைகள் என்னென்னு ஃபர்ஸ்ட் தெரியணும். இப்போ நம்ம சொல்ற மாதிரி இப்போ வந்து நிறைய பேர் பஸ்ஸில் போனாதான் ஜன்னல் உடஞ்சிருக்கா, பஸ்ஸோட பிரச்சனை நமக்கு தெரியும். பஸ்ஸில் போகலன்னா நம்ம பஸ்ஸோட பிரச்சனையே தெரியாது. ஸோ மக்களோட மக்களாக இருக்கணும். ஏன்னா நம்ம இன்னைக்கு பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிட் லெவல் அந்த மாதிரி பிரச்சனை கிடையாது. நம்ம மிட் லெவல் டாப் லெவலில் தான் நம்ம பெருசாக பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? ஐயோ ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு பஸ் இல்லை, அதில் லோ லெவல், அதாவது பார்த்தீங்கன்னா பாட்டம் லெவலில் இந்த ஒரு கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காய்கறி தூக்கிட்டு போறாங்க, பஸ்ஸில் போறாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஒரு பஸ்ஸில் வந்து இந்த காய், அதாவது அந்தந்த இடத்துக்கு என்னென்ன கட்டமைப்பு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூத்துக்குடி மார்க்கெட்லேருந்து காலங்காலத்தில் அவங்க போறாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வசதி, மக்கள் என்னென்ன கஷ்டப்படுறாங்க, அதாவது அவங்களோட அத்தியாவசிய தேவைகள். ஒரு பஸ் ஸ்டாண்ட், அந்த பஸ் ஸ்டாண்ட் எந்த அளவுக்கு இருக்குது. என்னோட ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் உடஞ்செல்லாம் இருக்கும். ஸோ பேசிக் நீட்ஸ், மக்களோட பேசிக் நீடை வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ணுறது கூட ஒரு ஆள் இல்லை அந்த இடத்துல. ஏன்னா இத்தனைக்கையும் என்னோட பழைய நீங்கள் என்னோட யூடியூப் வீடியோஸ் கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஃபோட்டோ எடுத்து போட்டிருப்பேன். இத்தனை கட்சிகள் இருக்கும்போதே அந்த பஸ் ஸ்டாண்ட் ஒன்றரை வருஷமா அப்படிதான் இருந்தது. அதை எடுத்து அதை ஒரு சீரமைக்க பண்றது கூட அந்த இடத்துல கூட ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் இல்லை. ஏன்னா இன்னைக்கு மக்கள் என்னன்னா, இப்போ நான் சொல்ல மாட்டேன், இப்போ என்னோட ரோடு ஒரு இடத்துல ஒரு பள்ளமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த அந்த பள்ளத்துக்கு யாரெல்லாம் சம்மந்தம், அந்த பள்ளத்தை தாண்டி போற ஒரு 1000 குடும்பமே அந்த பள்ளத்துக்கு சம்மந்தம். இன்னைக்கு அந்த 1000 பேர்ல 10 பேர் கூட வந்து நிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த பள்ளம் ஏன் அப்படி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த நிர்வாகி, அதாவது பாத்தீங்கன்னா அந்த இடத்த ஆள்ற ஒரு வார்டு மெம்பரோ யாருமே போய் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எல்லாமே இங்க மிஷின் மாதிரி ஓடிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். 10 பேர் நின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு யூஸ் ஆக போறது இல்லை. அந்த 1000 பேர்ல ஒரு 300 பேரா வந்து நின்னாதான் வந்து சொல்யூஷன் கிடைக்கும். இன்னைக்கு யாருமே அதாவது ஆக்சுவலாக பாத்தீங்கன்னா ப்ராப்ளம் மக்கள் மத்தியில இருக்குது. மக்கள் நம்ம எதுவுமே நம்ம கேட்க, நம்ம எதுவுமே நம்மளோட தேவைகள் கேட்க மாட்டாங்களோ, அவங்களும் நம்ம பெருசா நம்மளை கண்டுக்கிறது இல்லை. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போறாங்க, நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போறோம். அதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் மாறணும்னா மக்கள் அவங்க தேவைகளை சொன்னாலும் தெரியும். இப்போ உங்களோட பிரச்சனைகள் எனக்கு என்னன்னு தெரிஞ்சாதான் அதற்கு நான் சொல்யூஷன் கொடுக்க முடியும். இல்லைன்னா நானே சொல்யூஷன் ரொம்ப கண்டுபிடிக்க முடியாது. ஆனா இது வந்து கிராமப்புறங்களை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், இப்போ சிட்டி சைடு வேற, கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நீங்க பேங்குக்கு போனா கூட ஒரு பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீங்க ஒரு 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 2 மணி நேரம் உட்காந்து பாருங்க, 2 மணி நேரம் உட்காந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 பேர் வருவாங்க, ஒரு பாட்டி மாதிரி, எப்படி காசு எடுக்கணும்னு கூட தெரியாது. ஓகேவா? அப்ப அந்த பேங்க்ல வந்து ஒரு ஹெல்ப், இதுக்காக ஒரு போஸ்டிங் போட்டு ஒரு ஆளை உட்கார வைக்கலாம் ஹெல்ப்பர்னு சொல்லி, சிட்டில தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி நுண்ணு, அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது டீப்பாக பார்த்து என்னென்ன தேவைகளோ அதை கரெக்டாக சொல்யூஷன் பண்ணி கொடுத்தாலே நிறையா அதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அது ப்ராப்ளம் என்னன்னா, நமக்கு ஒரு லெவல் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இருக்க மக்களை மறந்துடுறோம். ஒரு அரசியல்வாதி கீழே இருக்க மக்களை மறந்துடும். ஏன்னா இப்போ ஒரு லெவல் வந்து நம்ம இப்போ நான் டெய்லி காரில் போயிட்டு வரேன், காரில் போனால் பஸ்ஸில் போயிட்டு வரவங்களோ ட்ரெயினில் போயிட்டு வரவங்களோட கஷ்டம் எனக்கு எப்படி தெரியும்? அண்ட்ரஸில் தொங்கிட்டு போறாங்களா, பாத்ரூம்ல உட்காந்துட்டு போறாங்களா, அப்போ நமக்கு தெரியாதுல்ல, நம்ம டிராவல் பண்ணாதானே தெரியும் அதோட கஷ்டங்கள். யாருமே அதை டிராவல் பண்றது இல்லை. இப்போ ஒரு இன்னைக்கு ஒரு அரசியல்வாதி சொல்றீங்க, ஃப்ளைட்ல போறாங்க, ஏசி 3 டயர்ல போறாங்க, ஸ்லீப் போறாங்க, அண்ட்ரஸில் ஏறி ஒரு மணி நேரம் அப்படியே சென்ட்ரல் இருந்து காட்பாடி வரைக்கும் போனாதானே தெரியும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு தொங்கிட்டு வராங்க, அவங்களோட கஷ்டங்கள், அந்த லக்கேஜ் வைக்கிற இடத்துலலாம் படுத்துட்டு வராங்களே, அதோட கஷ்டங்கள் பார்த்தா தெரியும். அது யாருமே எந்த ஒரு அரசியல்வாதி எந்த ஒரு நிர்வாகியுமே அதை வந்து அதை ஃபேஸ் அதை வந்து அவங்க உணர்றது கிடையாது. அதான் சொல்றேன், நம்ம கீழே இருக்க மக்களுக்கு சின்ன சின்ன உதவி பண்ணாலே போதும், அவங்களுக்கு அது பெரிய உதவி. அது பெருசா செய்யணும் தேவையில்ல, அவங்களுக்கு நம்ம சின்ன சின்ன ஒரு சொல்யூஷன் கொடுத்தாலே அதே பெரிய உதவி. அந்த மாதிரி இவங்க தமிழக வெற்றி கழக கட்சியில நிர்வாகிகள் இந்த மாதிரி ஒவ்வொரு கிராமங்களையும் ஒவ்வொரு சின்ன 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 பிரச்சனைகள், அதாவது ஃபேஸ் பண்ண சின்ன சின்ன பிரச்சனைகளை ஒரு தீர்த்து கொடுக்குற ஒரு நிர்வாகிகளா வந்தாலே கட்சி சக்சஸ் தான்.
நிறைய விஷயங்கள் பேசுனீங்க ப்ரோ, ரொம்ப நன்றி.
Thank you, thank you, thank you.